Praise the Lord. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து அனுதினமும் என் சிலுவையை சுமக்க வேண்டும். ஆக தன்னை வெறுத்தவர்கள் ஒருவரும் கிடையாது. தேவனுடைய சிலுவையை முழுமையாக சுமக்கிறவர்கள் ஒருவரும் கிடையாது. சுயநலத்திற்கு மரித்தவர்கள் ஒருவரும் கிடையாது. எல்லோரும் தேவனை அறிந்தவர்களும் சரி, அறியாதவர்களும் சரி, அது ஊழியர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, பெரிய போதகராக இருந்தாலும் சரி, சுயநலம் நிறைந்தவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தேவன் சொல்லுகிறார், நீர் அனலும் இன்றி குளிரும் இன்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறாய். இப்படி இருக்கிறபடியினால் உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். ஆக வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொ- சொன்னால், நாய் தான் கக்கினது எவ்வளவு அசிங்கமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை அசிங்கமாக மாறிவிடும். பரிசுத்தம் இல்லை என்று சொல்லி சொன்னால், தேவனை விட்டு பின்வாங்கி போனோம் என்று சொல்லி சொன்னால், முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை மோசமாக மாறிவிடும். ஆக நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாக மாற வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்கவே முடியாது. எனவேதான் கறை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான திருச்சபையாக விளங்க வேண்டும். மகிமையுள்ள திருச்சபையாக விளங்க வேண்டும். ஆக கறை என்றால் துணியில் படக்கூடிய அழுக்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவம். திரை என்றால் அந்த துணியில் இருக்கக்கூடிய சுருக்கம், என்னிடத்தில் பொறாமை போட்டிகள், இது எல்லாம் அகன்று போய் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய வருகை சமீபம். மனம் திரும்புவோம்.